முத்தான மூன்று சூப்பர் திட்டங்களை தமிழக முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு அதை பத்தி அதுல நம்ம பார்க்க போறோம் ஃபர்ஸ்ட் தமிழக அரசு ஊழியர் அகவிலைப்படி இருபத்தஞ்சு முப்பது நாற்பதுன்னு இருந்துச்சு இப்போ நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பது சதவீதமா உயர்த்திருக்கிறாங்க அகவிலைப்படி எக்கச்சக்கமா உயர்த்திருக்கிறாங்க அரசு ஊழியர் காட்டுல மழை தான் இந்த அகவிலைப்படினா என்னென்ன நிறைய பேருக்கு தெரியல பேசிக் பெயின்னு இப்போ குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரூப் ஃபோர்ல டிஎன்பிசியில் உள்ள போறாங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுவா இதுவே குரூப் டூனால் அதுக்கு மேலே இருக்கும் குரூப் ஒன்னால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஐம்பத்தாறாயூவாவுக்கு மேலே இருக்குது இந்த பேசிக் பேயிலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் அகவிலைப்படி கொடுக்குறாங்களோ அது எக்ஸ்ட்ரா சம்பளமாக வரும் இப்போ இருபதாயிரரூவா சம்பளம்னா இப்போ ஐம்பது சதவீதம் அக அகவிலைப்படின்னா அது ஒரு பத்தாயிரரூபா ஆக மொத்தம் முப்பதாயிரரூபா முப்பதாயூவா வரும் டோட்டல் முப்பதாயிரத்தில் சில பிடித்தனு பிடிப்பாங்க அது அவங்களோட ஓய்வூதியத்துக்காக எல்லாம் போக சம்பளமாக வரும் அடுத்த அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவிகள் உயர்கல்வியில் சேர்வதை உறுதி செய்யும் விதமாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் வகையில் மூவலூர் ராமமிருதம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்ற புதுமைப்பின் திட்டம் கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தப்பட்டது இந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் லட்சம் மாணவிகள் பயன்பெற்று வருகின்றனர் இந்நிலையில் ஆயிரம் ரூபாய் வழங்கும் அந்த புதுமைப்பின் திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் பயிலும் மாணவிகளுக்கு நீட்டித்து தமிழக அரசு அரசாணையை வெளியிட்டாச்சு இதுக்கு முன்னாடி அரசு பள்ளிகளில் இப்போ அரசு உதவி பெறும் பள்ளியில் படிச்சிருந்தாலும் அந்த இது கொடுத்துருக்காங்க ஸோ அரசாணையை வெளியிட்டாச்சு அமலுக்கு வந்தாச்சு ஸோ கூடுதலாக கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மாணவிகள் பயன்பெறுவார்கள் சொல்லப்படுது ஸோ இந்த திட்டங்களின் மூலம் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மாணவிகளின் ஆதரவு திமுகவுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது அதாவது மாணவிகள் கொடுக்குறாங்களோ இல்லையோ அரசு ஊழியர்கள் ஆதரவு வந்து என்றைக்குமே திமுகவுக்கு தான் அது வந்து ஒரு எழுதப்படாத சட்டம் ஏன்னா அவங்க சம்பளம் நிறையா கொடுப்பாங்கன்னு எல்லோரும் அங்கே அங்கே தான் ஓட்டு போடுவாங்க அதே மாதிரி ஒரு முக்கிய அறிவிப்பையும் ஸ்டாலின் வெளியிட்டிருந்தார் தமிழ்நாட்டில் உள்ள நாலு நகராட்சிகளை மாநகராட்சிகளாக உயர்த்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட்டுள்ளார் புதுக்கோட்டை நாமக்கல் திருவண்ணாமலை காரைக்குடி ஆகிய நகராட்சிகள் இந்த நகராட்சிகளை வந்து மாநகராட்சியை மாற்றியாச்சு